ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் இருநூற்றி பத்தொன்பது, போதனை நாள் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. சாதக பாதகங்கள் என்ற தோற்றம் அகங்காரிக்கு சாட்சியாக இருந்து பழகி அகங்காரியோடு சேராமல் இருந்தால் எதுவும் பாதிக்காது. அதாவது இச்சை வேண்டும் என்பது நீங்க வேண்டும். அவித்தை நீங்கினால்தான் வேட்கை நீங்கும். அவித்தையோ வித்தையினால் மட்டும் நீங்கு நீங்க நீங்கும், மற்ற எதனாலும் நீங்காது. அவித்தையோ வித்தையினால் மட்டும் நீங்கும், மற்ற எதனாலும் நீங்காது. வைராக்கியம் வர வேண்டும். வைராக்கியம் விஷயங்களில் இருக்கும் தோஷங்களை குற்றங்களை ஆராய்ந்து அறிந்து பிறகு விஷயங்களை நுகராமல் இருப்பது. இது விசாரணையினால்தான் கூடும். சரியை கிரியை யோகங்களில் புத்தி செல்லக்கூடாது. ஞான மார்க்கத்தை கடைபிடித்து மோட்சமடைய வேண்டும் என்பது கருத்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.